நம்மள நிறைய பேரு ஒவ்வொரு மாசமும் எடுத்துக்கிற ரெசல்யூஷன் ஃபர்ஸ்ட் அப்படின்னா ஜிம்முக்கு போகணும், வாக்கிங் போகணும், ஸ்லிம்மாகி தொப்பைய குறைக்கணும். இதுக்காக பணத்தை கூட நம்ம நிறைய செலவு பண்ணிருப்போம். பட் அவங்களால ஜிம்முக்கோ வாக்கிங்கோ போக முடியாது. அதுக்கான டைமும் இருக்காது. அதனால மணியும் வேஸ்ட். நீங்க இவ்ளோ நாளா ட்ரை பண்ண வெயிட்ட குறைக்கக்கூடிய ஈஸியான மெத்தட் தான் நம்ம fat burning slim belt and Adved slim herbs.
இந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட் ஈஸியான முறையில் எடுத்துச் செல்லக்கூடிய வடிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. டூ டைப் வேரியேஷன்ல பேட்டரி மற்றும் நேரடியாக எலக்ட்ரிக்கல் முறையில் யூஸ் பண்ணும் வகையில் உங்களிடம் வருகிறது. ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டுடன் வரக்கூடிய ஆத்வேத் ஸ்லிம் ஹெர்ப்ஸ் முற்றிலும் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டது. இதில் உள்ள கேப்சூல் நெல்லிக்காய், தாண்டிக்காய், தேயிலை, குக்லு, குடம்புளி போன்ற மூலப்பொருட்கள் கொண்டு ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த பேக்கில் வரும் slim oil Arjun manjistha, olive oil, almond oil, neem oil, til oil ஆகியவற்றால் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. 100% ஆயுர்வேதிக், ஆயுஷ், GMP, ISO தரச்சான்றிதழ் பெற்றது. No side effects. இந்த fat burning slim belt and Adved slim ஹெர்ப்ஸை உடனே ஆர்டர் பண்ணுங்க.
ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை உங்களுடைய ஃப்ரீ டைம்ல டெய்லி 15 மினிட்ஸ் யூஸ் பண்ணா போதும். உங்க உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு, அதாவது பேட் ஃபேட் பர்ன் ஆகும். இது உங்களை ஸ்லிம்மா வச்சுக்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸ்லிம் ஹர்ப் பேக்ல இருக்கக்கூடிய ஆயுர்வேதிக் கேப்சூலை நீங்க டெய்லி எடுக்கும்போது 15 டேஸ்லயே அதுக்கான ரிசல்ட்டை நீங்களே உணர்வீங்க. அது மட்டும் இல்லாம ஸ்லிம் பேக்ல இருக்கக்கூடிய ஆயிலை நீங்க வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணும்போது அடி வயித்துல ஃபேட் குறைஞ்ச இடத்துல ஏற்பட்ட தோல் சுருக்கம் மறைஞ்சு ஃபிட்டாவும் ஃப்ரெஷ்ஷாவும் உங்க ஸ்கின் மாறும்.
எங்களுக்கு மேரேஜ் ஆகி 4 இயர்ஸ் ஆகுது. பிஃபோர் மேரேஜ் முன்னாடி நல்லா ஹெல்தியாகவும் ஃபிட்டாகவும் தான் இருந்தேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்பவே குண்டாயிட்டேன். ஒரு கட்டத்தில் என் வெயிட்டு 90க்கு மேலே போயிருச்சு. இந்த வெயிட் கெயின்னால இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளமும் வந்துருச்சு. கல்யாணம் ஆகி 4 இயர்ஸ் ஆகியும் எனக்கு குழந்தை இல்லை. இதனால மனவேதனையோட டாக்டர் கிட்ட போனேன். என்னோட உடல் பருமனால எனக்கு தைராய்டு, PCOD, கருமுட்டை உருவாகிறதுல பிரச்சனை இருக்குதுன்னு, ஹார்மோன் லெவல் சரியா இல்லைன்னும், எனக்கு வெயிட் கம்மி பண்ணாதான் குழந்தை பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்க. இந்த வெயிட் கெயின்னால குழந்தை பிறக்கிறதுல இவ்வளோ சிக்கல் இருக்குன்னு அப்போ எனக்கு தெரியல.
குழந்தை இல்லைன்னு டெய்லி என்கிட்ட ஃபீல் பண்ணி அழுவா. இதனால் என் ஒய்ஃபோட வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்கு நானும் ஏதேதோ மருந்து மாத்திரைலாம் வாங்கி கொடுத்தேன். காசு போனது தான் மிச்சம். என் ஒய்ஃபோட வெயிட்டை கம்மி பண்ணவே முடியல. ஜிம்முக்கு போய் ட்ரை பண்ண சொன்னால் என் ஒய்ஃப் இருக்கிற வெயிட்டுக்கு எந்த ஒரு ஹார்டான எக்ஸசைஸும் பண்ண முடியல. எங்கே இந்த வெயிட்டை குறைக்க முடியாமல் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போயிருமோன்னு பயந்தோம். அப்போ தான் டிவியில் ஒரு விளம்பரத்தை பார்த்தேன். Fat burning slim belt Ayurved slim herb. இதை என் ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு. அதனால் உடனே ஆர்டர் பண்ணேன்.
இவர் வாங்கி கொடுத்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை எனக்கு கிடைக்கிற நேரத்துலலாம் இடுப்புல கட்டி யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். அந்த பெல்ட்டோட ஹீட்ல கிடைக்கிற வைப்ரேஷன்னால என் உடம்பே ரொம்ப ரிலாக்ஸ் ஆச்சு. யூஸ் பண்ண கொஞ்ச நாள்லயே என் இடுப்பு சுத்தி இருந்த கொழுப்பெல்லாம் கரைஞ்சிருச்சு. என் வெயிட்டும் ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை யூஸ் பண்ண 15 டேஸ்லயே 5 to 6 kg கம்மியாயிட்டேன். இப்படியே ரெகுலராக யூஸ் பண்ணதால 90 கேஜில இருந்த என் வெயிட்டு 65 ஆயிடுச்சு இப்போ. அப்புறம் இந்த ஆத்வே ஸ்லிம் பேக்ல இருக்கிற 60 கேப்சூல்ஸை காலையிலையும் நைட்லையும் ரெகுலராக சாப்பிட ஆரம்பித்தேன். நல்ல மாற்றம் என் உடம்புல தெரிஞ்சிச்சு. அனதர் கேப்சூல்ல தூங்குறதுக்கு முன்னாடி டெய்லி எடுத்துக்கிட்டேன். இந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை யூஸ் பண்ணதுனால என் உடம்புல கெட்ட கொழுப்பெல்லாம் கரைய ஆரம்பிச்சிச்சு. என் பாடியில ஹார்மோன் லெவலும் சரியாயிடுச்சு. இர்ரெகுலர் பீரியட்ஸ், தைராய்டுலாம் இப்போல்லாம் இல்லை. அதுக்கு காரணம் இந்த fat burning slim belt, Ayurved slim herbs.
Weight லாஸுக்காக நம்ம யூஸ் பண்ற மத்த பெல்ட்டை விட டிஃபரெண்ட் ஆனது தான் நம்ம fat burning slim belt. Fat burning slim பெல்ட்டை use பண்றது ரொம்ப easy. Adjustable type, 2 variations. One பேட்டரியில யூஸ் ஆகும், அனதர் ஒன் டைரக்ட் பவர்ல ரன் ஆகும். ஸோ உங்க பாடியில இருக்கக்கூடிய ஃபேட்டுக்கு ஏத்தபடியா அட்ஜஸ்ட் பண்ணலாம். யூசர் ஃப்ரெண்ட்லி, யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். Fat burning slim belt and Ayurved slim ஹெர்ப்ஸை order பண்றதுக்கு ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. 100% ayurvedic, no side effects, AYUSH, GMP, ISO தர சான்றிதழ் பெற்றது.
நான் ஒரு ஃபாரின் பேஸ்ட் பிரைவேட் கம்பெனியில் 3 இயர்ஸாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துட்டு இருந்தேன். நைட்டு முழிச்சிருந்து டயர்டு இல்லாமல் ஒர்க் பண்ணணுன்ட்டு அன்டைமில் ஃபுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு இதுவே ரொட்டீன் ஆனதுனால என் பாடி ரொம்ப வெயிட் கெயின் ஆயிடுச்சு. வெயிட் கெயின் ஆன இந்த சூழ்நிலையில் என் கல்யாணத்துக்காக வீட்டில் எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பித்தாங்க. மேட்ரிமோனிலே அப்ரோச் பண்ணி பார்த்தோம். என் ஏஜுக்கும் வெயிட்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் ரொம்ப குண்டாக இருக்கேன்னு சொல்லி என்னை வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்க. இந்த சுச்சுவேஷனில் தான் ஆன்லைனில் fat burning slim belt Ayurved slim herbs பற்றி ஒரு ஆட் பார்த்தேன். அந்த ஸ்லிம் பெல்ட் எனக்கேற்ற மாதிரி எந்த டைம்லையும் என் ஒர்க்கை பார்த்துக்கிட்டே யூஸ் பண்ணலான்றது ஆப்ஷனாக இருந்துச்சு. உடனே அதை ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இந்த ஃபேட் பேர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை எப்போ நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சேனோ என்னோட தொப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வந்தது. இந்த பேக்கில் இருக்க ஆயிலை வீக்லி ஒன்ஸ் ஸ்டொமக்கில் அப்ளை பண்ணதால தொப்பை குறைஞ்ச தோல் சுருக்கம் கூட இல்லாமல் என் பாடி நல்லா ஃபிட் ஆச்சு. என் உடல் முழுக்க ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருந்துச்சு. ஆத்வேத் ஸ்லிம் ஹெர்ப்ஸில் இருக்கக்கூடிய 2 வகையான கேப்சூல்ஸில் ஒன்றை டெய்லி மார்னிங்கும் நைட்டும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுக்க ஆரம்பித்தேன். வெயிட் லாஸ் ஆகிறதையும் என்னால் உணர முடிஞ்சுது. இன்னொரு கேப்சூலை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்தேன்.
எந்த தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியாக தூக்கம் வந்துச்சு. 110 கிலோ இருந்த நான் ரொம்ப ஃபிட்டாகவும் முன்னை விட ரொம்ப ஸ்லிம் ஆயிட்டேன். எனக்கு ஒரு புது லைஃப் கொடுத்தது இந்த fat burning slim belt Ayurved slim herbs தான்.